பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மதிப்புக்குரிய சம்மேளன தலைவர் சத்தாசர் அவர்களே, செயலாளர் ஜமியத்துலானுடைய அப்துல் கஃபூர் மதனி ஹஸ்ரத் அவர்கள், எங்களுடைய மீராஜுமா பெரிய பள்ளிவாயல் மற்றும் ஹுசைனியா பள்ளிவாயலுடைய நிர்வாக உத்தியோகத்தர்கள், காத்தான்குடி வர்த்தக சங்கத்தினுடைய தலைவர் சகோதரர் ஃபரீத் மற்றும் ஏனைய சகோதரர்களே, உங்களுக்கு தெரியும், இது வருகின்ற எட்டாம் மாதம் மூன்றாம் தேதி ஷோதாக்களினுடைய முப்பத்தி ஐந்தாவது வருட நாள் அனுஷ்டிக்கப்பட இருக்கின்றது. வழமை போன்று இம்முறையும் காத்தான்குடி பள்ளிவாயல் முஸ்லிம் நிறுவனங்களின் சம்மேளனம், காத்தான்குடி ஜமியத்துலமா கிளை, காத்தான்குடி வர்த்தக சங்கம், பாதிக்கப்பட்ட இரண்டு பள்ளிவாயலுடைய நிறுவனங்கள், அந்த நிர்வாகம் மற்றும் ஷோதாக்கள் நிறுவனம் இணைந்து இந்த நிகழ்வை பள்ளிவாயல் ரீதியாகவும் சில தெளிவூட்டும் தெளிவூட்டல் நிகழ்வாகவும் நாங்கள் செய்வதுண்டு. இம்முறை அதே போன்று இந்த அனைத்து நிறுவனங்களும் ஒன்றாக இணைந்து காலை ஏழு மணி தொடக்கம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் நிகழ்வுகளை எங்களுடைய சம்மேளன தலைவர் அவர்கள் உங்களுக்கு சொல்லி வைத்தார்கள். உண்மையிலேயே ஏனைய சமூகம் இந்த நாட்டிலே தாங்கள் இழந்ததையும் தாங்கள் அனுபவித்த கஷ்டங்களையும் வரலாறாக ஆவணப்படுத்தியிருக்கின்ற பல சம்பவங்களை நாங்கள் காண்கின்றோம். கிழக்கை பொறுத்தவரையில் குறிப்பாக எமது காத்தான்குடி பிரதேசம் தொண்ணூறுகள் தொண்ணூறுகளில் தொண்ணூறுகளின் போது மிக அதிகமான உயிரிழப்புகளையும் சொத்து இழப்புகளையும் சந்தித்த ஒரு சமூகம். அந்த அடிப்படையில் இவ்வாறான அந்த இழப்புகளையும் சேதங்களையும் இப்போது இருக்கின்ற இந்த இளம் சந்ததியினருக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்றும், அவர்கள் இவ்வாறான கஷ்டங்களையும் பாதிப்புகளை நாங்கள் கடந்து வந்திருக்கின்றோம் என்கின்ற அந்த விவரத்தையும் அவர்கள் தெரிந்து கொள்வதற்கு இந்த நாளை நாங்கள் முழுமையாக பயன்படுத்துகின்றோம். அந்த அடிப்படையில் வர்த்தக சங்கத்துடைய தலைவர் சொன்னது போன்று வர்த்தகர்கள் உங்களோட முழுமையான ஆதரவு ஆதரவையும் பங்களிப்பையும் இந்த நிகழ்வுக்கு நீங்கள் தர வேண்டும். அதே போன்று ஜமியத்துலமா சம்மேளனம் சேர்ந்து நடாத்துகின்ற அனைத்து நினைவு நிகழ்வுகளையும் நீங்கள் அனைவரும் கலந்து கொண்டு, குறிப்பாக இளைஞர்கள் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இந்த நிகழ்வுகளில் நீங்கள் கலந்து எங்களுடைய பாதிப்புகளையும் எங்களுடைய இழப்புகளையும் நீங்கள் உள்வாங்க வேண்டும் என்றும் இன்ஷா அல்லாஹ் இரவு எட்டு முப்பது மணிக்கு இஷாவை தொடர்ந்து காத்தான்குடி ஹிஸ்புல்லா மண்டபத்தில் ஒரு விவரண ஒளிப்பதிவு ஆ- ஆவண படம் ஒன்று நாங்கள் சகோதரர் அஹ், ஃபாசில் அவருடைய அஹ், இயக்கத்தில் உருவான அந்த அஹ், த- ஒளிப்பதிவு அஹ், நா- நிகழ்வை நாங்கள் அன்று ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அதிலும் முழுமையாக இளைஞர்கள் நீங்கள் கலந்து கொண்டு அந்த எங்களுடைய வரலாற்றை நாங்கள் எப்போதும் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கின்ற சமூகம், ஆனால் மறக்க முடியாத இந்த வேதனையை நீங்களும் அஹ், உள்வாங்க வேண்டும் என்று நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.